அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பல நேரங்களில் யார் உண்மையான நண்பர்கள், யார் உண்மையான உறவுகள் என்று தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். ஒரு தந்தையும் மகனும் வாழ்ந்து வந்தார்களாம். தந்தைக்கு பதவி உயர்வு கிடைத்த நேரத்துல அன்று இரவு தந்தை விதவிதமான உணவுகளை சமைத்து வைத்திருந்தாராம். அப்பொழுது மகன் கேட்டானா, ஏன் தந்தையே, நம்ம இருப்பது ரெண்டு பேரு தான், ஏன் இவ்வளவு சமைக்கிறீங்க என்று கேட்ட நேரத்துல, இல்ல, இன்று இரவு நம்முடைய உறவினர்களுக்கெல்லாம் சேர்த்து இந்த உணவை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாராம். உணவெல்லாம் சமைத்து முடித்த பிறகு போய் நம்முடைய உறவுகளை எல்லாம் அழைத்திட்டு வா அப்படின்னு மகனிடத்துல சொன்ன உடனேயே மகன் வெளியே வந்து, ஓடி வாங்க ஓடி வாங்க, எங்க வீடு பத்திக்கிட்டு எரியுது, எங்க வீடு பத்திக்கிட்டு எரியுது, ஓடி வாங்க அப்படின்னு கத்துன நேரத்துல பலர் இந்த குரலை கேட்டார்கள். ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் இவனுக்கு உதவி செய்வதற்காக அவர்கள் வீட்டிலிருந்து வந்தார்களாம். அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே சென்ற இந்த மகன், அப்பா, நம்முடைய உறவுகள் இவர்கள் தான் அப்படின்னு சொன்னானா. அப்பா கேட்டாரா, நிறைய பேர் இருக்காங்களே, ஏன் இவர்களை மட்டும் உறவுகள் என்று சொல்லுகிறாய் என்று கேட்ட நேரத்துல, நம்ம வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நான் ஆபத்துல கத்துன மாதிரி கத்துனேன், உண்மையாகவே உதவி செய்ய வேண்டும் என்று வந்தவர்கள் இவர்கள் தான், மற்றவர்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், ஆனா நமக்கு ஆபத்துன்னு வர நேரத்துல அவங்க யாரும் வரல, அதனால அவர்களெல்லாம் நம்ம உறவுகள் அல்ல, இவங்க தான் நம்முடைய உறவுகள் என்று சொல்லி அவர்களோடு மகிழ்ச்சியாக உணவருந்தினார்களாம். அன்புமிக்கவர்களே, வாழ்க்கையில உண்மையாக நம்முடைய ஆபத்து நேரத்துல துன்பத்து நேரத்துல யார் உதவுகிறார்களோ அவர்களே உண்மையான நண்பர்கள், அவர்களே உண்மையான உறவுகள். இதை புரிந்து வாழ்ந்தாலே போதும், வாழ்க்கை வசந்தமாகும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.